நாம் அனைவரும் சகல சௌபாகியங்களோடு ஒரு சிறப்பான வாழ்க்கை வாழ வேண்டும் என்று எண்ணுவோம். அப்படி ஒரு வாழ்க்கை அனைவருக்கும் எளிதில் வாய்ப்பதில்லை. நம்முடைய வாழ்வில் ஏற்படுகின்ற தோல்வி, கஷ்டம், துயரம் போன்றவற்றையெல்லாம் இறைவன் நம்மை கஷ்டப்படுத்துவதற்காக தருவதில்லை. ஆழ்ந்து சிந்தித்தால் நாம் சந்திக்கும் சூழல்களிலிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய ஏதாவது ஒரு பாடம் இருக்கும். இறைவனிடம் பக்தி செலுத்தும் பொழுது நம்முடைய புத்தி கூர்மையடையும், சிந்தனை தெளிவு பெறும். அப்படி புத்தி தெளியும் பொழுது நம் குணங்களை நாம் மேம்படுத்திக் கொள்வோம். இதுவே ஆன்மீக வளர்ச்சியாகும். இதை நாம் ஒரு கதையின் மூலம் புரிந்து கொள்ள முயற்சிப்போம். ஒரு ஊரில் ஒரு பொம்மை வியாபாரி இருந்தான். சொற்பமான வருமானமே ஈட்டி வந்தான். அவன் மற்ற ஊர்களில் நடக்கும் திருவிழாக்களின் பொழுது அந்த ஊருக்கு சென்று சந்தையில் வியாபாரம் செய்ய தொடங்கினான். அப்படி வியாபாரம் செய்து பெரிய செல்வந்தன் ஆகிவிட்டான். அவனுக்கு கடவுள் பக்தி உண்டு. எப்பொழுதாவது கோவிலுக்கு செல்வான். ஆனால் கருமி, யாருக்கும் எந்த உதவியையும் செய்ய மாட்டான். இல்லை என கேட்பவர்களை ஏளனமாக பார்ப்பான். செல்வம் நிறைய சேர்ந்து விட்டதால் திருவிழாக்கள் நடக்கும் ஊர்களில் அவன் கட்டிடம் கட்டி வியாபாரம் செய்ய தொடங்கினான். வெறும் ஆறே நாட்கள் நடக்கும் திருவிழாவில் கட்டிடம் கட்டி வியாபாரம் செய்தால் லாபம் எப்படி ஈட்ட முடியும்? முடியாதல்லவா? இப்படி செய்து அவன் சேர்த்து வைத்த அனைத்து செல்வங்களையும் தொலைத்து விட்டான். இறுதியில் அந்த வியாபாரி நொடிந்து போய் மறுபடியும் ஆரம்பித்த இடத்திலிருந்தே வாழத் தொடங்கினான். ஒரு நாள் அந்த ஊருக்கு ஒரு குரு வந்தார். அவர் அந்த ஊர் கோவிலில் உட்கார்ந்து கொண்டு பக்தர்களின் சந்தேகங்களுக்கு பதில் கூறிக்கொண்டு இருந்தார். அந்த வழியாக அருகில் இருந்த காட்டிற்கு மரக்கட்டைகளை சேகரிக்க சென்று கொண்டிருந்த அந்த வியாபாரி இதை பார்த்தவுடன் கோவிலுக்குள் சென்று அந்த குருவிடம் தன்னுடைய சந்தேகத்தை கேட்டான். குருவே, எனக்கு கடவுள் பக்தி உண்டு. அப்படி இருந்தும் ஏன் என்னை கடவுள் இப்படி சோதிக்கிறார்? நான் ஏன் இவ்வளவு கஷ்டங்களை அனுபவிக்கிறேன் என்று கேட்டான். அதற்கு அந்த குரு சொன்னார், நாம் பிறவி எடுப்பதே நம்முடைய குணங்களை மேம்படுத்ததான். நம் வாழ்வில் நடக்கும் அனைத்து சம்பவங்களும் ஏதாவது ஒரு படிப்பினையை கற்றுக் கொடுக்கும். அப்படி பாடங்களை கற்றுக்கொண்டு நாம் முன்னேற வேண்டும் என்று பதில் கூறினார். இதை யோசித்து கொண்டே அந்த வியாபாரி காட்டிற்குள் சென்றான். அங்கே ஒரு மரத்தின் கீழே ஒரு நரி முன் இரண்டு கால்கள் இல்லாமல் படுத்து கிடந்ததை பார்த்தான். அதை பார்த்தவுடன் கால்கள் இல்லாத இந்த நரிக்கு எப்படி உணவு கிடைக்கும் என யோசித்தான். அப்பொழுது அருகில் சலசலக்கும் சத்தம் கேட்டு திரும்பி பார்த்தான். சற்று தூரத்தில் ஒரு புலி வருவதை கண்டான். உடனே ஓடிப்போய் அருகில் இருந்த மரத்தின் மீது ஏறிக்கொண்டு அங்கே நடப்பதை பார்க்கத் தொடங்கினான். அந்த புலி ஒரு மானை வாயில் கவ்விக்கொண்டு வந்து அந்த நரியின் அருகே அமர்ந்து இரையை சாப்பிட ஆரம்பித்தது. பசி அடங்கியவுடன் மீதமிருந்ததை அந்த நரியின் அருகே விட்டுவிட்டு சென்றது. பிறகு அந்த நரி மீதமிருந்த உணவை சாப்பிட்டது. அந்த வியாபாரி தப்பித்தோம் பிழைத்தோம் என்று வீட்டுக்கு திரும்பினான். வீட்டிற்கு வந்ததில் இருந்து அவனுக்கு ஒரே யோசனை. கடவுள் அந்த காலில்லாத நரிக்கே உணவு கிடைக்கும்படி ஏற்பாடு செய்திருந்தார். அப்படி இருக்கும் பொழுது நம்மை எப்படி விட்டு விடுவார்? நமக்கும் அவர் ஏதாவது ஏற்பாடு செய்து உணவு கிடைக்கும்படி செய்து விடுவார் என்று எண்ணி அன்று முதல் எந்த வேலையையும் செய்யாமல் இருந்து விட்டான். அவனை பார்த்து பரிதாபப்பட்டு யாராவது ஒருவர் ஒருவேளை உணவு கொடுப்பர். சில நாட்களில் அதுவும் இல்லாமல் போகும். நாட்கள் ஓடின. பசியும் பட்டினியுமாய் நாட்கள் கடந்தன. நம் வாழ்க்கை இப்படியாகிவிட்டதே என்று கவலையோடு அவன் கோவிலுக்கு சென்று அந்த இறைவனிடம் முறையிட்டான். கடவுளே, நீ உயிர்களிடம் பேதம் பார்க்கிறாய். என்னுடைய இந்த நிலைமைக்கு நீதான் காரணம் என்று திட்டி தீர்த்தான். இறைவன் அவன் முன் தோன்றி, ஏன் இப்படி பேசுகிறாய் என்றார். உடனே அந்த வியாபாரி, அந்த குரு சொன்னதைப் போல நம் வாழ்வில் நடக்கும் சம்பவங்களில் இருந்து பாடம் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று அந்த நரியிடம் இருந்து பாடம் கற்றேன். அதனால் இப்படி கஷ்டப்படுகிறேன். பாடம் கற்றது என் குற்றமா என கேட்டான். உடனே கடவுள் சிரித்து கொண்டு, மூடனே, நீ பாடம் கற்க வேண்டியது அந்த நரியிடம் அல்ல, புலியிடம் என்றார். நீ கஷ்டப்படும் பொழுது மற்றவர்களும் இப்படித்தானே கஷ்டப்படுவார்கள் என்று எண்ணி உன்னுள் கருணை பிறக்கும் என்று நினைத்தேன். ஆனால் அப்படி ஏதும் நடக்கவில்லை. அடுத்து புலியையும் நரியையும் உன் கண்முன்னே காண்பித்தேன். எப்படி அந்த புலி தனக்கு வேண்டிய உணவை மட்டும் எடுத்துக்கொண்டு நலிவுற்று இருந்த அந்த நரிக்கு உதவியதோ அதுபோல நீயும் மற்றவர்களுக்கு உதவும் குணத்தை பெறுவாய் என்று நினைத்தேன். ஆனால் நீ பாடத்தை தப்பாக கற்றுக்கொண்டதோடு இல்லாமல் என்னை குறை சொல்ல வந்துவிட்டாய் என்று சொல்லிச் சென்றார். கடவுள் எல்லாம் வல்ல சக்தி படைத்தவர் என்று எண்ணும் நாம் அவர் எதை எப்பொழுது எப்படி தர வேண்டும் என்பதையும் நிர்ணயித்து வைத்திருப்பார் என்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் வெற்றியின் போது இறைவனை பூஜிப்பதும் தோல்வியின் போது இறைவனை வெறுப்பதும் போன்ற தடுமாற்ற நிலையில் இருந்து விடுபட்டு இறைவன் மீது மாறாத பக்தியோடு இருக்க முடியும். இந்த கதையில் இருந்து நாம் புரிந்து கொள்ள வேண்டிய உண்மை என்னவென்றால், கற்க வேண்டிய பாடத்தை நாம் சரியான நேரத்தில் கற்க வேண்டும். இல்லையெனில் நேரமும் சக்தியும் வீணாகும். வாழ்க்கை எனும் திருவிழா நிரந்தரமானது கிடையாது. அனைத்தும் கடந்து போகும். வாழ்க்கை பாடத்தில் இருந்து நாம் ஓடவும் முடியாது, ஒளியவும் முடியாது. கற்க வேண்டிய பாடத்தை நாமே சீக்கிரம் கற்றுக்கொண்டால் சேதாரம் கம்மியாகும். யோசிப்போமா?